ஓம் நம சிவாய. வணக்கம் நேயர்களே, இதில் நாம் பார்க்க போவது மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த 2026ஆம் வருடத்தில் மார்ச் மாதத்தில் பல முக்கிய நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. மாத ஆரம்பத்தில் மேசம் ரிஷபத்தில் எந்த கிரகங்களும் இல்லை. மிதுனத்தில் குரு வக்ர நிலையில் உள்ளார். சந்திரன் கடகத்திலும் கேது சிம்மத்திலும் ராகு கும்பத்திலும் இருக்கும். செவ்வாய், சூரியன், சுக்கிரன் மற்றும் வக்ர நிலையில் புதன் இந்த 4 கிரகங்களும் கும்பத்தில் ராகுவுடன் சேர்ந்து இருக்கும். சனி கிரகமோ மீனத்தில் தன் நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சாரத்தில் இருப்பார். இதில் மாத 2ஆம் தேதியில் சுக்கிரன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். 3ஆம் தேதி இந்த ஆண்டின் முதல் சந்திர கிரகணம் பௌர்ணமியில் நிகழும். மார்ச் 11ஆம் தேதி குரு பகவான் மிதுனத்தில் வக்ர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் பயணிக்கப் போகின்றார். 15ஆம் தேதி சூரியன் மீனத்திற்கு பெயர்ச்சியாகும். சனி மற்றும் சுக்கிரனுடன் அங்கே சேர்ந்திருக்கும். 16, 17 மற்றும் 18ஆம் தேதி சந்திரன் கும்பத்தில் ராகு, செவ்வாய் மற்றும் புதனுடன் சேர்ந்திருக்கும். 19, 20, 21ஆம் தேதியில் அதே சந்திரன் மீனத்தில் சூரியன், சுக்கிரன் மற்றும் சனியுடன் சேர்ந்து இணைந்து இருக்கும். இந்த மார்ச் மாதம் 21ஆம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி ஆகும். 26ஆம் தேதியோ சுக்கிரன் மீனத்திலிருந்து மேசத்திற்கு பெயர்ச்சியாகிறது. 2ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரையில் சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும். கூடவே அதே மீனத்தில் நட்பான சனி தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில் இருப்பார். கர்மகாரகனான சனி பகவான் சுகபோக யோகக்காரகனான சுக்கிரனுடன் இணையும் போது ஒரு சில ராசிகள் மிக அற்புதமான பலன்களை கண்கூடாக பார்க்க போகிறது. இதை பற்றி ராசி பலனின் முடிவில் கூறுகிறேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். மார்ச் மாதத்தில் பல கிரகங்களின் மாற்றங்கள் நிகழப்போகின்றன. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசியினருக்கும் முடிந்த வரையில் துல்லியமாக பலன்களை கணித்துள்ளேன். இதில் உங்கள் ஜாதகத்தில் உதாரணமாக மேச ராசி என்று இருந்து லக்னம் வேறு ஒன்றாக இருந்தால் இரண்டு ராசி பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியான அமைப்பாக வரும். இந்த மார்ச் மாதத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு என்னவென்றால் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதுதான். அதன் மூலமாக பல ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தை பார்க்க போகின்றனர். Viruchigam ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்ப ராசியில் சஞ்சரிக்கின்றார். திருக்கணிதப்படி சனி பகவான் ஏற்கனவே உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடமான மீனத்திற்கு மாறிவிட்டார். அர்த்தாஷ்டம சனி காலம் முடிந்தது. இதுவரை அனுபவித்து வந்த மன உளைச்சல்கள், வீண் அலைச்சல்கள் அடியோடு மறையும். இனி எடுக்கும் முயற்சிகளில் ஒரு தெளிவு பிறக்கும். மார்ச் மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் 8இல் வக்ர நிவர்த்தி அடைந்து வலுப்பெறுவதால் நிலுவையில் இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் துரிதப்படும்.
எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டங்கள் அல்லது வரவேண்டிய பழைய பாக்கிகள் கைக்கு வரும். பண நெருக்கடி ஓரளவு குறையும். வேலைக்கு செல்பவர்களுக்கு வேலையில் இதுநாள் வரை இருந்து வந்த தேக்க நிலை மாறும். மேலதிகாரிகளின் கடுமையான போக்கு குறைந்து சுமூகமான நல்லுறவு ஏற்படும். புது வேலை தேடுபவர்களுக்கு இந்த மாதம் நல்லதொரு வாய்ப்பை எதிர்பார்க்கலாம். தொழில் புரிபவர்களுக்கு இது ஒரு திருப்புமுனை மாதமாக அமையும். குருவின் வக்ர நிவர்த்திக்கு பிறகு பணப்புழக்கம் சீராகும். முதலீடுகளில் இருந்த சிக்கல்கள் விலகும். ஏற்றுமதி இறக்குமதி, ரியல் எஸ்டேட் மற்றும் உணவு சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளது. வேலையாட்களின் ஒத்துழைப்பும் அதிகமாகும். கூட்டுத் தொழில் நடத்துபவர்களுக்கு பார்ட்னர்களிடையே நல்ல புரிதல் ஏற்படும். அதனால் புதிய முதலீடுகள் செய்யவும் வாய்ப்புள்ளது. குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் உங்களுடன் அன்பு பாராட்டுவர். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு இருந்த சுப நிகழ்ச்சிகள் மீண்டும் தொடங்கும். கணவன் மனைவியிடையே புரிதல் அதிகரிக்கும். பிள்ளைகளால் இருந்து வந்த கவலைகளும் நீங்கும். அவர்களின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூர்வீக சொத்து விவகாரங்களில் தந்தை வழி உறவினர்கள் மூலமாக நல்ல தீர்ப்பு கிடைக்கும். விருச்சிக ராசியில் பிறந்த குடும்ப பெண்களுக்கு இது ஒரு நிம்மதியான மாதமாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த வாக்குவாதங்கள், மனக்கசப்புகள் மறையும். கணவருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அன்பு அதிகரிக்கும். தாயாரின் உடல் நலத்திலும் முன்னேற்றம் ஏற்படும். பெண்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவர்களின் ஆரோக்கியமும் பிடிவாத குணமும் உங்களுக்கு சற்று கவலைகள் தரலாம். ஆனால் இது தற்காலிகம்தான். விரைவில் நல்ல மாற்றம் வரும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு மறைமுக எதிரிகள் விலகுவார்கள். மேலதிகாரிகளும் உங்கள் திறமையை அங்கீகரிப்பார்கள். சுயதொழிலில் ஆடை ஆபரணங்கள், அழகுக்கலை அல்லது கைவினைப் பொருட்கள் வியாபாரம் செய்யும் பெண்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மூலமாக பணவரவு அதிகமாகும். காதலிப்பவர்களுக்கு உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டில் சனி இருப்பதனால் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அல்லது சண்டைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. இந்த மார்ச் மாதம் காதலர்களுக்கு உகந்த மாதமாக இல்லை. ஆகையால் கவனம் தேவை. திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு வரன் பார்ப்பதில் இருந்த தடைகள் விலகும். மார்ச் மாத இறுதிக்குள் நல்ல செய்திகள் தேடி வரும். குடும்பத்தில் உறவினர்களின் வருகையால் வீடு களை கட்டும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் கூடும். படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றம் உண்டாகும். படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தி நல்ல மதிப்பெண்கள் பெறுவீர்கள். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். விருச்சிக ராசியில் உள்ள சீனியர் சிட்டிசன்களுக்கு குரு பகவான் வலுப்பெறுவதால் உங்கள் பிள்ளைகள் மற்றும் பேரன் பேத்திகள் உங்கள் மீது அதிக அன்பும் அக்கறையும் காட்டுவார்கள்.
குடும்பத்திலும் உங்கள் ஆலோசனைகளுக்கு பெரும் மதிப்பு கிடைக்கும். நிலுவையில் இருந்த பென்ஷன் தொகை அல்லது இன்சூரன்ஸ் முதிர்வு தொகை தடையின்றி வந்து சேரும். நீண்ட நாட்களாக நினைத்திருந்த குலதெய்வ கோயில் அல்லது புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வர இது சரியான மாதமாகும். இந்த மாதத்தில் வரும் 25, 26 மற்றும் 27ஆம் தேதியில் உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் என்பதால் அந்த நேரத்தில் நீண்ட தூர பயணங்கள், புதிய முதலீடுகள் அல்லது வேறு புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லதாகும். ஆக விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த மார்ச் மாதம் மிகவும் சந்தோஷமான மாதமாக இருக்கும். அன்பான நேயர்களே, தற்போது நீங்கள் பார்த்தது ராசிக்கான கோச்சார பலன்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்கள் ராசி இதுவாக இருந்து லக்னம் வேறு ஒரு ராசியில் இருந்தால் அந்த ராசிக்கான பலன்களையும் சேர்த்து பார்ப்பதுதான் சரியாக வரும். இந்த மார்ச் மாதம் நிறைய முகூர்த்த நாட்களையும் பல விசேஷ நாட்களையும் கொண்டுள்ளது. வீடியோ ஆரம்பத்தில் சொல்லிய சனி சுக்கிரன் இணைவு தனித்துவமாக பார்க்கும்போது விருச்சிக ராசி நேயர்களுக்கு கலஸ்தரஸ்தானம் மற்றும் விரயஸ்தான அதிபதியான சுக்கிரனுடன் தைரிய வீரியஸ்தானம் மற்றும் சுகஸ்தான அதிபதியான சனி பகவான் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஒன்றாக சேரும் போது சுப செலவுகள் வீட்டில் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க நல்ல தைரியத்தை தரும். வெளிநாட்டு விஷயங்களில் அதிர்ஷ்டகரமாக நல்ல விஷயங்கள் நடைபெறும். டிராவல் ஏஜென்சி மற்றும் பயணங்களை மையமாக வைத்து தொழில் புரிபவர்களுக்கு சிறப்பு உண்டாகும். அதோடு மார்ச் மாதம் 3ஆம் தேதி நிகழப்போகும் சந்திர கிரகணம் இந்த 2026இன் முதலாவது கிரகணமாகும். இது இந்திய நேரப்படி சரியாக மாலை 6 மணிக்கு ஆரம்பித்து அதே மாலை 7:32 முடிவடைகிறது. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா மற்றும் கர்நாடகாவில் இந்த சந்திர கிரகணத்தை பகுதியளவு மட்டுமே காண முடியும் என நாசா விஞ்ஞான கூடமானது அறிவித்துள்ளது. இந்த நேரத்தில் முடிந்த வரையில் திட உணவுகளை சாப்பிடாமல் இருப்பது நல்லதாகும். கர்ப்பிணி பெண்களும் வெளியே பயணிப்பதை தவிர்க்கவும். குரு பகவான் வக்கர நிவர்த்தி பலன்கள் அனைத்து ராசிகளுக்கும் எங்கள் சேனலில் பதிவேற்றப்பட்டுள்ளது. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். எங்கள் அலர்மகள் சேனலை முதல் முறையாக பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஓகே பண்ணி வைங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். உங்களின் ஆதரவுகளுக்கு நன்றி. வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய.